கை காட்டுங்க நம்ம மக்களுக்கு எல்லாம். நம்ம ஜாய் பாய் வந்திருக்காங்க. பேசுங்க.
ஹாய், இப்போ நாங்கள் எங்கே போயிட்டு இருக்கோம்னா நாகப்பட்டினம் நோக்கி போயிட்டு இருக்கோம். எதுக்கு போயிட்டுனா மீன் வந்து அங்கங்கே மழை புயல் உருவாயிருக்கு. அதனால மீன் நிறையா வந்துருச்சு, தகவல் வந்துச்சு. அதனால அந்த மீனை வந்து நாங்கள் வந்து வாங்குறதுக்கான போயிட்டு இருக்கோம், மீன் வேட்டைக்காண்டி. வாங்க, நீங்களும் வாங்க, நாங்கள் வந்து கலந்து எல்லாரும் மீனை வாங்கலாம்.
ஹாய் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் உங்க அலி பேசுறேன். நமக்கு எங்க வந்திருக்கோம், நாகப்பட்டினம் ஹார்பருக்கு வந்து நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸோட வந்து நம்ம மீன் வாங்குறதுக்காக நாகப்பட்டினம் ஹார்பருக்கு போயிட்டு இருக்கோம். சரி, போற வழியில ஒரு டீ பிரேக் சொல்லி ஒரு டீ குடிப்போம்னு சொல்லி நம்ம ஒரு டீ கடை நிப்பாட்டணும். நம்மளுக்கு எங்க வந்திருக்கோம்னா டீ குடிக்க ஊர் பேர் வந்து அத்திப்புலியூர். அந்த கடைக்கு தான் நம்ம வந்திருக்கோம் டீ குடிக்க. வாங்க நம்ம ஒரு டீயை குடிப்போம் அண்ணன்ட்ட வாங்கி.
உனக்கு லைட்லாம் போடுறாங்க கடையில போட்டு.
அண்ணா இங்க பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நாகப்பட்டினம் போகிறோம் மீன் வாங்குறதுக்கு. இடையில பசி வந்துருச்சு. அண்ணன் கடையில் டீ குடிக்க வந்தோம், பிஸ்கட் சாப்பிட்றோம். அப்புறம் வேற என்ன?
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா நம்ம அலிபி லாக்ஸ் வந்திருக்கோம். இப்போ நம்ம காலேஜ் செக் போஸ்ட் பக்கத்தில் திருவாரூர் டு நாகை மெயின் ரோட்ல பைபாஸ் பக்கத்தில் பிஸ்மில்லா காஃபி ஷாப்ல உட்காந்துருக்கோம். இப்போ எதுக்கு நம்ம இங்கே வந்திருக்கோம்னா மிட் நைட்ல வந்து இங்கே நிறைய பேர் லாரி நிறைய பேர் ஓட்டிட்டு போறாங்க. அவங்க டைம்லாம் வந்து ஸ்பெண்ட் பண்றதுக்காக ஒரு காஃபி ஷாப்ல உட்காந்துருக்கோம். இப்போ நம்ம என்ன சாப்பிட்றோம்னா ஒரு பட்டர் பிஸ்கட்டும் டீ சாப்பிட்டுட்டு அப்படியே.
மக்களே, நம்ம டீ குடிக்கணும் போன இடத்துல ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி நடந்துச்சு மக்களே. என்னன்னு பார்த்தா நம்மளையும் 4 பேர் வந்து ப்ரோ நான் உங்கள் சப்ஸ்கிரைபர் சொல்லி உங்களை இப்போ தான் நான் புதுசு நேரில் பார்க்குறேன்னு சொல்லி நம்மள்ட்ட வந்து சந்தோஷமாக பேசினாங்க. அது ரொம்ப வந்து நம்ம மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு மக்களே. சரி, நம்மளும் சரி நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சப்ஸ்கிரைபர்லாம் பேசிட்டு நம்ம வந்து கிளம்புனா கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தா நாகப்பட்டினம் ஹார்பரும் வந்துட்டு மக்களே. சரி, நம்மளும் சரி அப்படியே டயம் இருக்குன்னு சொல்லி ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் நம்ம ஹார்பருக்குள்ளே போயிட்டோம் மக்களே. மக்களே, நம்ம வந்து இப்போ ஹார்பருக்கு வந்துட்டோம் நம்ம நண்பர்களுடன். இப்போ வந்து போட்லாம் இப்போ தான் வந்துகிட்டு இருக்கு. மணி வந்து கரெக்டாக வந்து 2:15. நம்ம வந்து கொஞ்சம் பிஃபோராகவே வந்துட்டோம். இப்போ வந்து போட்லாம் மீன் வந்துகிட்டு இருக்கு. வாங்க நம்ம என்னென்ன போட்டு வந்திருக்கு, என்னென்ன மீன் இருக்குன்னு நம்ம பார்ப்போம். நான் வந்து ஹார்பர் வந்து டிவியில் பார்த்துருப்போம். ஆனால் நான் வந்து இன்னைக்கு தான் ஹார்பருக்கே நான் வந்திருக்கேன். சரி, நம்ம மக்களுக்கு வீடியோ காட்டுவோன்னு நான் அப்படியே அந்த போட்டெலாம் காட்டுங்கண்ணே.
நம்ம போட்டு வந்து தூரத்துல பார்த்துருக்கோம். ஆனா வந்து நம்ம வந்து போட்டை வந்து பக்கத்துல வந்து நம்ம வந்து பாக்குறோம். மக்களே, மீன் வந்து இங்க நிறைய வந்து இறங்கி இருக்கு. ஆனா அங்க வந்து நம்ம நண்டு பட்டியும் பார்த்தோம். வாங்க, என்னென்ன மீன் இருக்கு நம்ம அண்ணன் கேட்போம். என்னென்ன மீன் இங்க வந்திருக்கு?
பழம் மாதிரி மீன் வந்திருக்குண்ணா.
ஆ ஆ
அது மஞ்சக்கிளி, இது வந்து கிளீசல், இது விளங்குற பாறை, அது வரிப்பாறை, அது நண்டு, இது வந்து தேராங்கண்ணி நெத்திலின்னு தேராங்கண்ணி, அது நீர் குறும்பு, அது நகரை.
ஆ ஆ ஆ
அடுத்து உள்ளது பார்த்தீங்கன்னா அதுதான் சங்கரா மீன் இருக்கு. அடுத்து பார்த்தா வெலை மீன், நண்டு, சப்ப நண்டு, சீலா மீன் சின்னது, பீசை, எல்லாம் பல மீன்கள் நிறையா இருக்கு வந்துருக்கு. இன்னைக்கு ஒரு 3 மணிக்கு மார்க்கெட் ஆரம்பிப்பாங்க.
எப்போது எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகும் இது?
3 மணி. 3 மணி. நான் போட்டு மீன் ஆட்கள் ஆரம்பிச்சு வருங்கன்னா மீன் எல்லா இடத்தும் வரிசையாக வச்சுருவாங்க. அது ஒரு ஒரு வேலை வேலை விடும், என்ன ரேட்டுன்னு வேலை விடும், எடுத்துக்கலாம்.
இது மஞ்சள் கிளியா? இது என்ன மீன்? விலங்கட பாறை. இதெல்லாம் என்னென்ன மீன்? பாறை மீன், நெத்திலி. இதெல்லாம் என்னென்ன மீன்?
அது நண்டு சீலா, நண்டு சீலா, அது நீர் குறும்பு. எல்லா
பாருங்க, போட்டு வந்து அப்படியே ஜெகஜோதியா இருக்கு. நம்ம வந்து என்ட்ரன்ஸ் பாக்குறப்ப சரி போட்டே வரலன்னு நினைச்சேன். ஆனா உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது நம்ம லேட்டா வந்துட்டோன்னு. இங்க பாருங்க. ஆனா சரி நம்ம வந்து ஒரு 3 மணி போல போட்டு வரும்னு நினைச்சோம். ஆனா மணி 2:15 தான் வருது. 2:15க்கே எவ்வளவு கூட்டம் பாருங்க. உள்ள வந்து அண்ணன் வந்து இந்த போட்ல இருந்து உள்ள உள்ள அந்த வலையில பிடிச்ச மீன்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. நம்ம வந்து லைவா வந்து நம்ம இன்னைக்கு தான் நம்ம வந்து நேர்லயே நம்ம பாக்குறோம். மக்களே, நம்ம போட்டில் இறங்குனது இல்லை, போட்டை தூரத்துலேருந்து பார்த்துருக்கோம்னு சொல்லி நம்ம போட்டில் இறங்கணும்னு ஆசையாக இருக்குன்னு சொல்லி நம்ம போட்டில் இறங்கணும் மக்களே. அங்கே போனால் ப்ராசஸிங்காக வேறு லெவல். அண்ணன் மீனை பிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சரி நம்மளும் சரி போட்டில் நிற்போம்னு சொல்லி நின்றோம். பார்த்தா நம்ம நிற்கிற இடத்துல பார்த்தா இன்னொரு போட்டு வந்து கரைக்கு வந்து ஒதுங்கிக்கிட்டு இருக்கு. இது வந்து பார்க்குறப்போ வந்து வேறு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். ஏன்னா நம்ம வந்து புதுசாக எல்லாத்தையும் பார்க்குறப்ப நமக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. மக்களே இங்கே பாருங்க, மீனை வந்து இந்த போட்லேருந்து இறக்கிட்டு இருக்காங்க. உள்ள மீன் ஐஸ் வச்சு ரெடியாக இருக்கு. இங்க பாருங்க, மீன் பேர் நமக்கு தெரியல என்னன்னு. உங்களுக்கு தெரிஞ்சா இந்த மீன் என்ன, இந்த மீன் பேர் என்னன்னு நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இங்க பாருங்க, அந்த ஒரு இது ஃபுல்லா வச்சிருக்காங்க பாருங்க, டின்னு ஃபுல்லா. இங்க பாருங்க, இங்க அண்ணன் வந்து வலையில இருந்து மீனை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்க ஒரு பக்கம் ப்ராசஸ் போயிட்டு இருக்கு, இங்கேயும் ஒரு பக்கம் ப்ராசஸ் போயிட்டு இருக்கு பாருங்க.
இங்கே பாருங்க, சின்ன மீன்லேருந்து பெரிய மீன்லேருந்து ரகரகமாக இருக்கு. ஆனால் நம்ம வடிவேலு என்ன சொன்ன மாதிரி அந்த விண்மீன் ஜாமீன் மட்டும்தான் இல்லை மக்களே, அதை தவிர இங்கே எல்லா மீனும் இருக்கு. இது வந்து சீலா மீன். இந்த மீன் பேர் தெரியுது, நான் அடிக்கடி சாப்பிட்ருக்கேன். எல்லா மீனும் இருக்கு. ஜாமீன் இல்லைன்னு மக்களே. இங்க ஒரு பாட்டு சத்தம் கேட்குது, அது உங்களுக்கு கேட்குதா என்னன்னு தெரியல. ஆனா இந்த பாட்டு ஓடுறப்பதான் அந்த மீன் ஏல ஆரம்பிப்பான்னு ஒரு அக்கா சொன்னாங்க. கரெக்டா மணி 3 மணி கரெக்டா பாட்டு போட்டாங்க. இங்க பாருங்க, எல்லாரும் இந்த ஏலம் எடுக்கிறதுக்காண்டி மீன் வாங்குறதுக்காண்டி எல்லாம் போயிட்டு இருக்காங்க. வாங்க நம்மளும் போய் மீனை பார்த்துட்டு அள்ளி தூக்குவோம். மக்களே இங்க பாருங்க, ஏலம் ஸ்டார்ட் ஆயிட்டு இந்த பாட்டு கரெக்டா முடிஞ்சு, இந்த பாட்டு முடிஞ்ச அடுத்த நிமிஷமே வந்து ஏலம் வந்து விட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இங்க பாருங்க எவ்வளவு கூட்டம். இங்க ஏலம் விட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் என்னென்ன மீன் ஏலத்துல விடுறாங்க என்ன நம்ம பார்ப்போம். இங்க நண்டு எல்லாம் வச்சிருக்காங்க. நம்ம ஜாயிர் பாய் வந்து என்னென்ன மீன் வாங்கா என்னன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏலம் ஸ்டார்ட் ஆயிட்டு இங்க பாருங்க.
நண்டு நண்டு. 300 தரேன், 300 தரேன், 300 தரேன். இல்ல இல்லையா என்ன போல.
மக்களே, இந்த ஒரு கூடை 8000 ரூபாயாம். இந்த மீன் 8000 ரூபாயாம். இந்த கூடை வந்து 5000 ரூபாயாம். பாருங்க மக்களே, ஒரு பக்கம் வந்து ஏலம் வந்து அங்கே ஒரு பக்கம் சில்லறை வியாபாரம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இங்கே வந்து இன்னொரு பக்கம் வந்து குடோனு மாதிரி இருந்துச்சு. நமக்கு வந்து என்னன்னு தெரியலை. சரி, என்னடா அங்கே ஒரு கூட்டமாக இருக்குன்னு பார்த்தா இங்கே வந்து மொத்த வியாபாரின்னு சொல்லுவோம். எப்படின்னா இந்த ஹோட்டலுக்கு இந்த வெளிநாடுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட்டிங்கிறது இங்கேயும் தான் ஆகுது. இங்கே உள்ளதெல்லாம் வந்து பெரிய அப்படியே டபுள் டபுள் மடங்கு மீன் எல்லாம் வந்து ஒன்று ஒன்று எல்லாம் 10,000 ரூபா 5000 ரூபான்னு ஒரே மீன் வந்து ரேட்டு போயிட்டுருக்கு. இது எப்படின்னா இந்த ஏலத்தில் எடுத்து இது வந்து பெரிய பெரிய ஹோட்டலுக்கும் அந்த வெளி மாநிலங்களுக்கும் இது வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இங்கே வந்து பார்த்தா பெரிய பெரிய மீனாக இருக்குது. சரி, நம்மளும் சரி ஹார்பருக்கு மொதல் வாட்டி வரேன்னு சொல்லி நம்மளும் வந்து ஹார்பரை வந்து ஒரு ரவுண்டு அடித்த மக்களே. இது வந்து நமக்கு சொல்கிறதுக்கு வந்து வார்த்தை இல்லை. ஏன்னா நம்ம வந்து புதுசாக வரனால நமக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. இவ்வளோ மக்கள் ஏலத்தில் வந்து பேரம் பேசிக்கிட்டு எடுக்கிறது எல்லாம் ஒரு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு மக்களே. இந்த ஹார்பர் துறைமுகத்தில் வந்து நம்ம வந்து அந்த ஏலம் போட்டு மக்கள் வந்து அடித்து பிடிச்சிக்கிட்டு நீ நான் சொல்லி எல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த எடுத்து அந்த பெரிய பெரிய வஞ்சர மீன், அந்த பெரிய பெரிய பாறை மீன்லாம் வந்து இந்த ஹோட்டலுக்கும் அந்த அப்புறம் வெளி மாநிலங்களுக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணி ஐஸ் வச்சு மீனை அழகாக ரெடி பண்ணியிருந்தாங்க மக்களே. இங்கே பாருங்கள், எல்லா மீனும் அப்படியே ரெடியாக பேக் பண்ணி இருக்குது. ஏன்னா அந்த ஹோட்டலுங்களுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் போகிறதுக்காண்டி இதெல்லாம் வந்து ஒன்று ஒன்றும் எப்படியோ எனக்கு இப்போ விலை வந்து அதிகமாக தான் இருக்கும். நான் வந்து லேட்டாக தான் போனேன். அதுக்குள்ளே வந்து நிறைய பேர் வந்து அந்த ஏலம் போட்டு முடிச்சிட்டாங்க. ஏன்னா ஹோட்டலுக்கு நிறைய பேர் வெளி மாநிலங்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காண்டி எல்லாம் ஏலம் முடிஞ்சு அதை பேக் பண்ணி அந்த ஐஸ்லாம் வச்சு பாக்ஸில் வந்து ரெடி பண்ணி எல்லாத்தையும் வண்டியில் வந்து ஏற்றிக்கிட்டு இருந்தாங்க மக்களே. மக்களே எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து ஹார்பருக்கு வந்து நம்ம நண்பர்களோட வந்து மீன் வாங்குறதுக்காண்டி வந்தோம். பார்த்தா நம்ம வந்து மீன் வாங்கியாச்சு ஒரு வழியா. இப்போ வந்து ஏலம்லாம் விட்டாங்க. ஆனால் வந்து நான் வந்து ஹார்பருக்கு இதான் நான் வந்து முதல் டைம் வரேன், ஃபர்ஸ்ட் டைம் நம்ம நண்பர்களோட. இது வந்து எனக்கு ஒரு புது அனுபவமா இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஹார்பர் வந்து நம்ம டிவியில செல்லுல பார்த்துருப்போம். ஆனால் நேர்ல பார்க்குறப்ப ஒரு சந்தோஷம். ஏன்னா அந்த ஏலம் விட்டுட்டு போட்டி போட்டுட்டு மக்கள் வந்து எடுக்கிறாங்க. நம்மளும் வந்து ஏலம் விட்டு நம்ம நண்பர்களோட வந்து மீன் வாங்கியாச்சு. இந்த மாதிரி நீங்களும் ஹார்பர்ல மீன் வாங்கிக்கலாம் என்னன்னு கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நம்ம வீடியோ நீங்க புதுசா பாக்குறதா இருந்தா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க மக்களே. தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்க. நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம்.